உலக நாடுகள் நிறைய பிரச்சனைகளால தங்களுடைய தலைநகரை இதுவரைக்கும் மாத்திக்கிட்டே இருக்காங்க. பிரேசில், ஆஸ்திரேலியா, கஜகஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள் தங்களுடைய தலைநகரை வந்து மாத்துறதுக்கான முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கறத உண்மையான விஷயம். Indonesia வை கொஞ்சம் கொஞ்சமா கடல் ஆக்கிரமித்துட்டு வருதான். அங்க கடந்த பத்து வருடங்கள்ல கடல் வேகமா ஊருக்குள்ள வந்து இருக்கு. இதனால எட்டு அடி வரைக்கும் நிலப்பரப்பு கடலுக்குள்ள போயிடுச்சு. அது போக போக இன்னும் வேகம் எடுக்கும் அப்படின்னு எச்சரிக்கப்படுறாங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது வெறும் ஆறு வருடங்கள்ல அங்க அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு தலைநகர் Jakarta கடலுக்குள்ள போயிடும் அப்படின்னும், இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகம் வரைக்கும் கடலுக்குள்ள சென்றுடும் அப்படின்னும் எச்சரிக்கப்பட்டிருக்காங்க. இதனாலதான் இப்போ அங்க தலைநகரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தலைநகர் Jakarta வில் மட்டும் இப்போ மூணு கோடி மக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. அங்க நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதிக அளவுல அங்க நிலத்தடி நீர் எடுக்கப்படுவதாலும் கடல்ல அதிகம் குப்பை கொட்டப்படுவதாலும் வெப்பநிலை மாற்றத்தால இப்படி கடல் நீர் மட்டம் உயர்ந்துகிட்டே போறதா சொல்லப்படுது. ஆனா Indonesia வின் புதிய தலைநகர் எங்க வரும் அப்படிங்கிறது இன்னும் விவரம் வெளியே வரல. இந்த மாதிரி இயற்கை சார்ந்த பார்வை நம்ம கிட்ட இல்லாம போனா நம்மளுடைய பார்வையை மாத்தியே ஆகக்கூடிய கட்டாயத்துக்கு இயற்கை நம்மளை தள்ளிடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பத்தியும் இந்த நியூஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.